Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் mithraas tamil சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி திருமலை கோயிலில் 300 ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட்டை வந்து ஆன்லைனில் எப்படி பதிவு பண்ணுறது, அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. கூகுளில் போயிட்டு டிடிடி சேவா ஆன்லைன் டைப் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் ஃபஸ்ட்டில் மேலேயே பார்த்தீங்கன்னா tirupatibalaji.ap.gov.in இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நானும் இந்த வெப்சைட்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டை வந்து நீங்கள் செட் பண்ணியிருக்கணும். நீங்கள் இன்கேஸ் நீங்கள் செட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த பேஜில் கீழவே பார்த்தீங்கன்னா லாகின் பட்டனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சைன் அப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் இமெயில் ஐடி அதுக்கப்புறம் உங்கள் பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்டர் பண்ணி யூசர் ஐடி கிரியேட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டை செட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா லாகின் ஐடி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா உங்கள் இமெயில் ஐடியாக தான் இருக்கும். அந்த இமெயில் ஐடி அதுக்கப்புறம் நீங்கள் செட் பண்ண பாஸ்வேர்டு ரெண்டுத்தையுமே என்டர் பண்ணிவிட்டு கீழே இருக்க அந்த கேப்சர் டெக்ஸ்ட்டை என்டர் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லாகின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஒரு வாட்டி யூசர் ஐடி பாஸ்வேர்டை செட் பண்ணி நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்களா, அதே யூசர் ஐடி பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் அக்காமடேஷன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேவா டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணதான் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. இதில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்ட்ரி தர்சன் ₹300 ஒரு லிங்க் இருக்கா, அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. இதில் வந்து அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு அக்ரின்னு இருக்க அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணாதான் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வந்து எந்தெந்த டேட்டில் வந்து ஸ்பெஷல் என்ட்ரி தர்சனுக்கான டிக்கெட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அது எல்லாமே வந்து க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். நீங்கள் எந்த டேட்டில் போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டேட்டை வந்து சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா டைம் வைஸ் வந்து எந்தெந்த டைம் ஸ்லாட்ஸில் வந்து எவ்வளோ டிக்கெட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குன்னு டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு எந்த டைம் ஸ்லாட்டில் உங்களுக்கு தேவையோ அந்த டைம் ஸ்லாட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். டைம் ஸ்லாட்டை செலக்ட் பண்ணதும் கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பர்சன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 6 பர்சன்ஸ் வரும். அதோட நீங்கள் 6 பர்சன்ஸ் கூட நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். எத்தனை பர்சன்ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் அடிஷ்னல் லட்டூஸ்னு இருக்கும். உங்களுக்கு லட்டு வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எத்தனை லட்டு தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்களா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருக்கு.
ஒன்ஸ் நீங்கள் டைம் ஸ்லாட்டை செலக்ட் பண்ணிவிட்டு எத்தனை பர்சன்ஸ் போகிறீங்க, எவ்வளோ லட்டு தேவை எல்லாத்தையும் என்டர் பண்ணிவிட்டு அந்த பேஜை ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. புக்கிங் ஃபார் செல்ஃப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புக்கிங் ஃபார் அதர்ஸ்னு இருக்கும். நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட போகணும்னு நினச்சிங்கன்னா புக்கிங் ஃபார் செல்ஃப் அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு புக் பண்ணால் பக்கத்தில் இருக்க அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் சைட்லேயே கீழே பார்த்தீங்கன்னா கண்டினியூன்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் வந்து டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் யூசர் ஐடி வச்சிருக்கிறதால உங்கள் நேம் வந்து டிஸ்பிளே ஆகும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் ஏஜை வந்து என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜெண்டரை செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த ஐடியை செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை வந்து ரைட் சைடில் வந்து நீங்கள் அந்த ஐடி கார்டில் இருக்க நம்பரை வந்து என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எத்தனை பேர் போகிறீங்களோ அவங்களோட நேம், ஏஜ், அதுக்கப்புறம் ஐடி ப்ரூஃப் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக என்டர் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே என்டர் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து கண்டினியூன்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த பேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ண நீங்கள் யார் யார் போகிறீங்களோ அவங்களோட நேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். ஏதாவது சேஞ்ச் பண்ண நினச்சிங்கன்னா பக்கத்துலேயே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை யூஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ரெண்டு பேமெண்ட் கேட்வே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பேமெண்ட் கேட்வே யூஸ் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க கண்டினியூ பட்டனை ப்ரெஸ் பண்ணதும் உங்கள் பேமெண்ட்டுக்கான ப்ராசஸ் வந்து இது மாதிரி ஸ்டார்ட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, அதுக்கப்புறம் நெட் பேங்கிங் நிறைய ஆப்ஷன்ஸில் வந்து பே பண்ணலாம். நீங்கள் டெபிட் கார்டு ஆப்ஷன் யூஸ் பண்ணியோ இல்லை கிரெடிட் கார்டு ஆப்ஷன் யூஸ் பண்ணி பே பண்ணணும்னு நினச்சிங்களா உங்கள் கார்டோட நம்பர், அப்புறம் உங்கள் சிவிவி நம்பர், எக்ஸ்பைரி டேட் எல்லாமே என்டர் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா பே நவுன்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் உங்கள் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே என்டர் பண்ணிவிட்டு பே நவ் பட்டனை ப்ரெஸ் பண்ணதும் இந்த மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்க நீங்கள் கன்ஃபார்ம்னு இருக்க அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணதும் உங்கள் பேமெண்ட் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்து ப்ராசஸ் ஆகும். உங்கள் மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிபி வேல்யூ வரும். அந்த ஓடிபி வேல்யூ என்டர் பண்ணிவிட்டு கீழே இருக்க சப்மிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் உங்கள் பேமெண்ட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ப்ராசஸ் ஆகிட்டா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் தரிசன டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ண டிக்கெட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த டிக்கெட்டை வந்து நீங்கள் மறக்காமல் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகும்போது மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணிக்கிற கேண்டிடேட்ஸோட ஐடி ப்ரூஃப் என்ன நீங்கள் மென்ஷன் பண்ணிருங்களோ அது எல்லாத்தையும் மறக்காமல் வந்து தரிசன டைமில் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா தரிசனத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. ஸோ மறக்காமல் அதை எடுத்துகிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்களா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.